பேனரே வச்சிருக்காங்க கெட் அவுட் அப்படின்னு சொல்லி, புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை மாநாட்டில்.
எங்கே வச்சுருக்காங்க? அங்கே பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் கெட் அவுட்னு போயிட்டாரு. ஒரு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை யாருமே கொண்டு வந்து மேடை ஏற்றி ஒரு அரசியல் கட்சி கூட்டணி கட்சி தலைவர் மாதிரி காட்டினது கிடையாது. அவரும் பல கட்சிகளுக்கு பணியாற்றி இருக்கிறார்.
பிரசாந்த் கிஷோர் இப்போ அவரே ஒரு கட்சி வச்சிருக்காரு.
சரி, இப்போ அந்த கட்சியோட இந்த கட்சி கூட்டணியா? இப்போ நாங்கள் காங்கிரஸோட மேடை ஏறுறோம்னா காங்கிரஸோட நாங்கள் கூட்டணி, மற்ற கட்சிகளோட நாங்கள் மேடை ஏறுறோம்னா மற்ற கட்சிகளோட நாங்கள் கூட்டணி. அகில இந்திய அளவில் அவங்களுக்கு வேற கருத்து இருந்தாலும் கூட தமிழ்நாடு நலன் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கூட்டணி எந்த கோரிக்கையை முன்வைக்குதோ அதை அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ இந்தி திணிப்புன்னா காங்கிரஸ் ஒரு காலத்தில் இந்திய திணித்த கட்சி தான். ஆனால் இன்னைக்கு இந்தி திணிப்பு விஷயத்தில் இந்த மாநில கட்சிகளோட சேர்ந்து காங்கிரஸும் வருது. அப்போது நீங்கள் ஒரு ஒரு உங்களுடைய முதல் மேடையை போடுறீங்க, முதலாம் ஆண்டு தொடக்க விழான்னு முதல் ஒரு முதல் கூட்டத்தை நடத்துறீங்க. அதில் ஒரு இன்னொரு கட்சி தலைவரை நீங்கள் மேடை ஏற்றுறீங்க. அந்த கட்சி தலைவர் அந்த மேடையிலேயே உங்களுடைய முதல் கையெழுத்து இயக்கத்திலே கையெழுத்து போட மாட்டேன்னு மறுக்கிறார். என்ன இது கோ கோலம் அரசியலில்? அப்போ ஏராளமான தடுமாற்றங்களை விஜயினுடைய விஷயங்கள்ல பார்க்க முடியுது.
இல்லை, ஆனால் விஜய் பேசுறத பாஜக எதிர்க்கிறாங்கல்ல, அண்ணாமலை எதிர்க்கிறாரு விஜய் பேசுறத.
அவர் அவர் என்ன செ அதாவது அவர் இப்போ எதுக்கு தானே செய்யணும், அப்புறம் வேறு ஆதரிக்கவா முடியும்? வெளிப்படையாக அவர் ஒரு விஷயத்தை கருத்தை முன்வைக்கும் போது அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மையான எதிர் அரசியல்னு பாருங்க. திமுக கூட்டணி முன்வைக்கிற அரசியல் தான் பிஜேபிக்கு நேர் எதிரான கள அரசியல். இப்போ விஜய் என்ன சொன்னார், இவங்க எவ்வளோ சீரியஸாக பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவங்க ட்விட்டரில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக களத்தில் நின்று சண்டை போடுறது நாம தான் சொல்லுவாருன்னு பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அதை கேலி பண்ணிட்டு நம்ம பசங்களும் போய் அங்கே ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்கிற. அப்போ இவரும் ட்விட்டரில் தான் சம்பவம் பண்ணியிருக்காங்க.
டிவிகே ஃபார் டிஎன்.
ட்விட்டரில் சம்பவம் பண்ணுறதை கேலி பண்ணிட்டு இவங்க வேற ஏதோ களத்தில் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வருவாருன்னு பார்த்தா அவங்களும் அங்கே ட்விட்டரில் பண்ணதை தான் சம்பவம்னு இவர் சொல்றாரு.
இல்லை, அது இப்போ கெட் அவுட் மோடின்னு சொல்றதா இருக்கட்டும், கெட் அவுட் ஸ்டாலின் இருக்கட்டும், ட்விட்டர் சண்டை தானே அது.
நான் என்ன சொல்றேன், கள கள ஆமாம், ட்விட்டரில் என்ன வாய்ப்பு இருக்குதோ அந்த களத்துலையும் ஒரு சண்டை நடக்கும். ஃபேஸ்புக்கில் என்ன வாய்ப்பு இருக்குதோ அந்த சமூக வலைதளங்கள்லையும் சண்டை நடக்கும். களத்தில் என்ன சண்டை நடக்குதோ அது சமூக வலைதளங்களில் எதிரொலிக்கும். சமூக வலைதளங்கள் இன்னைக்கு வந்து கள அரசியலை வெளிக்காட்டுகிற, உலகுக்கு சொல்லுகிற ஒரு களமாக மாறி இருக்குல்ல. அப்போ களத்தில் என்ன சண்டை நடக்குதோ அது சமூக வலைதளங்களில் எதிரொலிக்குது, அவ்வளோதான். சமூக வலைதளமே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இல்லை, களம் தான் அதை தீர்மானிக்குது. கள அரசியல் களச்சண்டை அதை தீர்மானிக்குது. அப்போ இங்கே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அதை ட்விட்டர்ல எதிரொலிக்குது, அவ்வளவுதான்.